பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இன்று சேலம், தருமபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் அந்த மாவட்டங்களைச் சேர்ந்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸின் ஆதரவு பாமக எம்எல்ஏக்களான GK மணி, அருள் ஆகியோர் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் அன்புமணியின் இன்றைய மாவட்ட பொதுக்குழுவை தவிர்ப்பதற்காக கோவில் விழா, உறவினர் வீட்டு நிகழ்ச்சி என முன்கூட்டியே பாமக நிர்வாகிகள் சிலர் வெளியூர் சென்றுவிட்டனர். இந்நிலையில் ராமதாஸ் ஆதரவாளர்களான GK மணி, அருள் ஆகிய இருவரும் அன்புமணி கூட்டம் நடைபெறும் நிலையில் ஒரே நாளில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பாமக நிர்வாகி ஒருவர் கூறும்போது, ராமதாஸ் அன்புமணி பிரச்சனையில் யார் சொல்வதை கேட்பது என்ற குழப்பம் கட்சி நிர்வாகிகள் அனைவரிடமும் உள்ளது. அந்த வகையில் GK மணி மற்றும் அருள் ஆகிய இரண்டு எம்எல்ஏக்களும் ராமதாஸ் பக்கம் இருந்தாலும் அன்புமணியையும் அனுசரித்து செல்லவே விரும்புகின்றனர். அதனால் அவர் வருகையின் போது சேலம், தருமபுரி கூட்டங்களில் தவிர்க்கவே சென்னைக்கு கிளம்பி வந்தனர். அப்போது இருவருடைய உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு விட்டதாக கூறியுள்ளார். திமுக அரசு மீதான அமைச்சர் தியாகராஜனின் விமர்சனத்திற்கு முதலமைச்சர் மு.க. stalin பதிலளிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் புதுமதுரை 2035 என்ற விழாவில் பேசிய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் தியாகராஜன், தொழில் வளர்ச்சியில் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மற்ற தென் மாநிலங்கள் அளவுக்கு தமிழகம் தீவிரம் காட்டவில்லை என்று கூறியிருக்கிறார். அவர் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர். மற்ற தென் மாநிலங்களை விட தமிழகம் பின்தங்கி இருப்பதாக அமைச்சர் ஒருவரே ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஏற்கனவே டைடல் பூங்காக்களை அமைப்பதை அறிவிக்கும் அதிகாரம் தனக்கு அளிக்கப்படவில்லை என்று சட்டசபையில் பேசினார். 50% மது பாட்டில்கள் வரி செலுத்தாமல் விற்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நிதித்துறை அமைச்சராக அவர் இருந்தபோது உதயநிதியும் சபரீசனும் 30,000 கோடி ரூபாய் சேர்த்து விட்டனர் என்று கூறியதாக சர்ச்சை வெடித்தது. தமிழகத்திற்கு வரவேண்டிய முதலீடுகள் அண்டை மாநிலங்களுக்கு செல்கின்றன என பாமக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. அதை உறுதி செய்யும் வகையில்தான் அமைச்சரின் தற்போதைய பேச்சு அமைந்துள்ளது. தியாகராஜனின் பேச்சு குறித்து முதலமைச்சர் மு.க. stalin விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஆன்லைன் வாயிலாக மின்கட்டணம் செலுத்துவோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. கடந்த 2019-20 ஆண்டில் 3.75 கோடி நுகர்வோர் 18,448 கோடி ரூபாய் மின்கட்டணம் செலுத்திய நிலையில் 2024-25 9.56 கோடி பேர் 58,285 ரூபாயை ஆன்லைனில் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆன்லைனில் எங்கிருந்தும் எப்போது வேண்டுமானாலும் மின் கட்டணத்தை செலுத்தலாம். இந்த முறையில் செலுத்துவதால் வரிசையில் காத்திருப்பது, சில்லறை தட்டுப்பாடு பிரச்சினை எழுவதில்லை. அதனால் ஆன்லைனில் மின் கட்டணம் செலுத்துவோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது.
சொத்து விற்பனையில் கிரைய பத்திரம் பதிவான சில மணி நேரத்தில் வில்லங்க சான்றிதழ் மொபைல் போனுக்கு அனுப்பும் வகையில் பணிகளை பதிவுத்துறை முடுக்கிவிட்டுள்ளது. தமிழக சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஸ்டார் 2.0 சாப்ட்வேர் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதால் பதிவு நாளிலேயே பத்திரத்தை பொதுமக்களுக்கு அளிக்க உத்தரவிடப்பட்டது. பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்து குறித்து கள ஆய்வு தேவைப்படும் நிகழ்வுகள் தவிர்த்து மற்ற அனைத்து பத்திரங்களையும் அதே நாளில் திருப்பித் தர வேண்டும் என சார்பதிவாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அன்னதானம் தயாரிக்கும் இடத்திற்கு உணவு பாதுகாப்புத்துறை வழங்கிய தரச்சான்று காலாவதியான நிலையில் 3 மாதங்களாக புதுப்பிக்கப்படாமல் இருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மோதல் உச்சக்கட்டம் அடைந்துள்ள நிலையில் கட்சியின் 108 மாவட்ட செயலாளர்கள், 108 மாவட்ட தலைவர்களில் யாரெல்லாம் அன்புமணி ஆதரவாளர் என ராமதாஸ் கணக்கெடுத்தார். இதையடுத்து அன்புமணி ஆதரவாளர்களான மாவட்ட செயலாளர்களில் 74 பேரையும் மாவட்ட தலைவர்களில் 59 பேரையும் நீக்கிவிட்டு புதிதாக நியமிக்கப்பட்டிருப்பதாக தைலாபுரம் தோட்டத்தில் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. மீதமுள்ள மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் ராமதாசிற்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் என்பதால் அவர்கள் தொடர்கின்றனர். இதையடுத்து புதிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வரும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை கொண்டு விரைவில் பொதுக்குழுவை கூட்டும் நடவடிக்கையில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளார். இதற்கிடையே வியாழந்தோறும் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை டாக்டர் ராமதாஸ் சந்திப்பது வழக்கம். ஆனால் இன்று அந்த சந்திப்பு நடைபெறவில்லை. அதற்கான காரணமும் குறிப்பிடவில்லை. கேரளா உட்பட 4 மாநிலங்களில் 5 பேரவை தொகுதிகளுக்கு நடைபெறும் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி நடைபெற்றது. கேரளத்தின் நிலம்பூர், குஜராத்தின் விசாவதர், காடி, மேற்கு வங்கத்தின் காலிகஞ்ச் மற்றும் பஞ்சாபின் லூதியானா மேற்கு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் 11 ஆண்டுகளுக்கு முன்பு சாலை மறியலில் ஈடுபட்ட வழக்கில் அம்மாநிலத்தைச் சேர்ந்த 2 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் உட்பட 9 பேருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து உள்ளூர் நீதிமன்றம் தற்போது தீர்ப்பளித்துள்ளது. டெல்லியில் நிலவும் காற்று மாசை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக செயற்கை மழையை பொழியச் செய்வதற்கான மேக விதைப்பு முறைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒப்புதல் அளித்திருப்பதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் மஜிந்தர் சிங் சிர்சா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் கூட்டுறவு வங்கியில் டெபாசிட் செய்த 11.5 லட்சம் ரூபாய் திரும்ப கிடைக்காததால் விவசாயி ஒருவர் அந்த வங்கி முன்பு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.